நீங்கள் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Hits Tamil Tech channel. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது செங்கோட்டை அருகே உள்ள பண்பொழி வடகரை அடுத்து திருமலை கோவில்.
நம்ம பிள்ளைய நம்மளை தான் சொல்லும்.
திருமலை கோவில் ஏகப்பட்ட நல்ல மக்கள், டூரிஸ்டுகள் வந்து பார்க்கக்கூடிய இடமாகும்.
திருமலை கோவில்,
கேரளா மக்கள், தமிழ்நாடு மக்கள் அனைவரும் வந்து போகின்ற இடம்.
செங்கோட்டை அருகே உள்ள திருமலை கோவில், இயற்கை காட்சி, நல்ல காற்று உள்ள இடம்.
நல்ல காற்று. இது நிலத்திற்கு மேலே மலை உச்சியில் அமைந்துள்ள ஒரு கோவிலாகும்.
ஆ,
இந்த கோவிலுக்கு மக்கள் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர்.
இயற்கை காட்சி நிறைந்த இடம்.
சுற்றி பார்ப்பதற்கு அழகான ரம்யமான இயற்கை காட்சிகளும் பல தோற்றங்களும் இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சேனலில் நீங்கள் கண்டுகளிக்கலாம். தங்கத்தேரோடும் அந்த வீதியும் திருமலை கோவிலின் கல் சிற்பங்களும் பார்ப்பதற்கு அவ்வளோ ரம்யமாக இருக்கிறது. நல்ல காற்று அடித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சென்றால் கண்டு மகிழலாம். இயற்கை காட்சிகளை கண்டு ரசியுங்கள். ஏராளமான ஜனங்கள் வந்து போகின்ற இந்த செங்கோட்டை அடுத்த பண்பொழி வடகரை அடுத்து உள்ள திருமலை கோவில் பார்ப்பதற்கு மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் சிற்பங்களும் சிலைகளும் வடிக்கப்பட்டுள்ளது. இது தங்கத்தேரோடும் பாதை. அந்த கைப்பிடி சுவருக்கு வெளியே பார்த்தால் ரம்யமான அழகான காட்சிகள், வானில் மிதக்கும் மேகங்கள், அழகான மயில் சிற்பமும்
திருமலை குமாரசாமி கோவில்.
அந்த கோவிலின் நுழைவாயிலில் இருபக்கமும் செதுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கப்பட்டிருக்கிறது. கல் மண்டபமாக கட்டப்பட்டு நல்ல கோபுரம்.